ராமன் என்ற சிறுவன் ஒரு கிராமத்தில் வசித்து வந்தான். அவனது குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அவனது அப்பா ஒரு விவசாய கூலி தொழிலாளி. அம்மா வீட்டு வேலைகளைச் செய்து கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை நடத்தி வந்தார். ராமனுக்கு படிப்பின் மீது மிகுந்த ஆர்வம் இருந்தது. ஆனால் வீட்டில் வறுமை காரணமாக அவனுக்கு நல்ல பள்ளிக்குச் செல்ல வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஊரில் இருந்த சிறிய அரசு பள்ளியில்தான் அவன் படித்தான். அந்த பள்ளியில் போதிய வசதிகள் இல்லை. ஆசிரியர்களும் அவ்வப்போது விடுப்பு எடுப்பார்கள். ஆனாலும் ராமன் மனம் தளரவில்லை. ஒரு நாள் அந்த கிராமத்திற்கு ஒரு புதிய ஆசிரியர் வந்தார். அவரது பெயர் சந்திரன். அவர் மிகவும் திறமையானவர். ஒவ்வொரு மாணவனின் திறமையையும் அவர் ஊக்கப்படுத்துவார். ராமனின் ஆர்வத்தையும் விடாமுயற்சியையும் கண்ட ஆசிரியர் சந்திரன் அவனை தனியாக அழைத்து ஊக்கப்படுத்தினார். ராமா, உனக்கு படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. நீ கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறுவாய். கவலைப்படாதே, நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று அவர் கூறினார். ஆசிரியர் சந்திரன் ராமனுக்கு கூடுதல் பாடங்களை சொல்லிக் கொடுத்தார். அவனுக்கு தேவையான புத்தகங்களையும் நோட்டுகளையும் வாங்கிக் கொடுத்தார். ராமனும் இரவும் பகலும் கடினமாக படித்தான். அவனது விடாமுயற்சியையும் ஆசிரியரின் உதவியையும் கண்டு மற்ற மாணவர்களும் ஆச்சரியப்பட்டார்கள். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ராமன் பள்ளியிலேயே முதல் மதிப்பெண் பெற்றான். அவனது கிராமமே அவனை பாராட்டியது. ஆசிரியர் சந்திரன், ராமனின் பெற்றோரும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் ராமனின் கனவு இன்னும் முடியவில்லை. அவனுக்கு மேற்கொண்டு படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. கிராமத்தில் மேல்நிலைப் பள்ளி இல்லை. பக்கத்து நகரத்திற்குச் சென்று படிக்க அவனிடம் பணம் இல்லை. இந்த சூழ்நிலையில் ஆசிரியர் சந்திரன் அவனுக்கு உதவ முன்வந்தார். அவர் தனது நண்பர்கள் சிலரிடம் பேசி ராமனுக்கு உதவித்தொகை ஏற்பாடு செய்து கொடுத்தார். ராமன் நகரத்தில் உள்ள ஒரு நல்ல பள்ளியில் சேர்ந்து படித்தான். கல்லூரி படிப்பிலும் அவன் சிறந்த மாணவனாக விளங்கினான். கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் அவன் ஒரு பெரிய நிறுவனத்தில் நல்ல வேலையில் சேர்ந்தான். சில வருடங்களுக்குப் பிறகு ராமன் தனது கிராமத்திற்கு திரும்பினான். அவன் தனது பெற்றோருக்கு ஒரு நல்ல வீடு கட்டிக் கொடுத்தான். ஊரில் இருந்த அரசு பள்ளிக்கு தேவையான உதவிகளையும் செய்தான். அவனது வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர் சந்திரனை அவன் என்றும் மறக்கவில்லை. ராமனின் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை உணர்த்துகிறது. வறுமை ஒருபோதும் கல்வியின் தடையாக இருக்க முடியாது. விடாமுயற்சியும் ஆர்வமும் சரியான வழிகாட்டுதலும் இருந்தால் யார் வேண்டுமானாலும் கல்வியில் முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். முயற்சி திருவினையாக்கும் என்பது எவ்வளவு உண்மை என்பதை ராமனின் வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. இந்த கதை பிடித்திருந்தால் PIXAR Tamil சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.